விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இப்போ நீங்கள் சமூக வலைத்தளங்களை பாவிக்க வெளிக்கிடும் போது டிலான், நீங்கள் உண்மையிலே அதிகமாக பயன்படுத்துகிற சமூக வலைத்தளம் எது?
Facebook இப்போ குறைஞ்சிட்டு அடுத்ததாக வாட்ஸ்அப் கூடுதலாண்டா எங்களுடைய தொழில் ரீதியாக வாட்ஸ்அப்பில் அதிகமாக எங்களுடைய செய்திகளாக இருக்கலாம், நாங்கள் பதிவேற்ற கொசிப்பாக இருக்கலாம்.
கூடுதலாக பாவிக்கிறீங்க நீ? ம் ம் ம்
அலுவலக நேரத்தில் முழுமையாக வாட்ஸ்அப்பை தான் நான் யூஸ் பண்றேன்.
அலுவலக நடவடிக்கைகளுக்காக பொதுவாக,
சில பேர் ஃபேஸ்புக்லேயே மூழ்கி கிடக்கிறார்கள் இருக்கிறாங்க.
அதாவது அலுவலக நேரத்தில் கூட தங்களோட தனிப்பட்ட ஃபேஸ்புக்கில் விளையாடுறவங்க இருக்கிறாங்க.
ஓ, நம்மடாக்கள் இல்லை, பொதுவாக சொல்றேன்.
பொதுவாக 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 எங்கேயும் அப்படி இருக்குது தானே என்ன?
ஓ
பொதுவாக எந்த ஒரு இடத்துலையும் தொழில் மீது தங்களுக்கு பூரணமான ஈடுபாடு இருக்கிறதா என்பதை அறிந்து கொள்வதற்கு இது ஒரு வழி.
ம்
வேலையில கவனமாக இருக்கிறாங்களா இல்லாட்டி விளையாட்டுத்தனமாக ஃபேஸ்புக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்களா என்று கூட கண்டுபிடிக்கலாம் தானே.
ம் ஆமா ஆமா ஆமா.
Okay, right. இப்போ பாருங்கள், ஏன் நாங்கள் இதை பற்றி பேச வலிக்கிறோம்டா, ஒரு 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 கணிப்பு, ஒரு ஆய்வு ஒன்று செய்யப்பட்டிருக்கிறது.
ம்
அந்த ஆய்வில் உலகிலேயே மிக அதிகமானோர் பயன்படுத்துகின்ற சமூக வலைத்தளங்கள் எவை அப்படின்றத பட்டியலிட்டிருக்கிறாங்க.
ஓ, மிகவும் பிரபலமான 10 சமூக வலைத்தளங்கள் பட்டியல் வெளியாகி இருக்கிறது. ஆக முதலிடத்தில் நம்முடைய நண்பன் ஃபேஸ்புக் தான் காணப்படுகிறது.
நண்பன் என்ன,
சமீபத்திய தரவுகளின்படி தெரிய வந்திருக்கிறது. இரண்டாம் இடத்துல யூடியூப்,
யூடியூப் இருக்கிறது. யூடியூப் வந்து ஃபேஸ்புக்கை முந்த முடியாமல் போயிருக்கிறது. ஃபேஸ்புக் முந்தி இருக்கு.
ஓ, இன்ஸ்டாகிராம் மூன்றாம் இடத்தில், வாட்ஸ்அப் நான்காம் இடத்தில், டிக்டாக் ஐந்தாம் இடத்திலையும், வீசாட் வந்து அடுத்த டிக்டாக் அடுத்தபடியாக ஆறாம் இடத்தில், ஏழாம் இடத்தில் ஃபேஸ்புக்கினுடைய மெசேஞ்சர் சேட்டிங், அதுக்கப்புறம் டெலிகிராம் இருக்கு.
டெலிகிராம் தான் இப்ப பரபரப்பான, அதனுடைய உரிமையாளர் தானே, டெலிகிராமினுடைய உரிமையாளரை கைது செய்தார்கள்.
ஓ
பிறகு பிணையில் விடுதலை செய்தார்கள்.
ஓ, எட்டாம் இடத்தில்,
ஆனால் பிரான்ஸை விட்டு வெளியேறதுக்கு தடை.
ஒன்பதாம் இடத்தில்
ஸ்னாப்சாட் இருக்கிறது 9வது இடத்தில். ஆகவே இவையெல்லாம் தெரிந்தவை. ஆகவே நாங்கள் இந்த முதல் 9 இடங்கள் தெரிந்தவை என்ற அடிப்படையில் எல்லாருக்கும் பிரபலமாக தெரிந்த, எங்களவர்களுக்கும் புரிந்த பயன்படுத்துகின்ற தளங்கள் பற்றி உங்களோடு பகிர்ந்து கொண்டோம்.
ஓ
இவைதான் வரவேற்பு பெற்றிருக்கு. இப்போ மார்க் சக்கர்பர்க் வந்து ஃபுல் சந்தோஷத்துல இருப்பார், என்ன கடும் சந்தோஷத்துல இருப்பார்.
ஓமோ ஓ, என் ஃபேஸ்புக் முதலிடத்தை பிடிச்சிருக்கேன்னு சொல்லி.
ஏக் தோக் தி ஷாருக் கான், எப்படி பஹுத் பஹுத் அச்சா. என்னடா
பரவாயில்லையே,
இந்திய பணக்காரர்கள் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த பணக்காரர்கள் பட்டியலில் ஷாருக் கானுக்கும் இடம் கிடைத்திருக்கிறது. ஷாருக் கானுடைய சொத்து மதிப்பு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா இந்திய பெறுமதியில 7300 கோடி ரூபாவா.
அவ்வளவுதானா?
இந்திய என்ன 7300 கோடி ரூபாவா அவ்வளவுதான்ன்றீங்க?
இல்லடா.
இந்திய காசு 7300 கோடி ரூபா எங்களோட காசை நீங்க பெருக்கி பாருங்க அப்படின்னு.
ஓகே, ஆனா கொஞ்சம் குறைவா தான் இருக்கு.
இந்தியா 7300 கோடி ரூபா.
இங்க வேற
நீங்க சும்மா குறை பண்றீங்களா?
அதுதானே.
அந்த நான் ஒரு கோடிக்கு ஒரு வாகனம் ஒன்று வாங்க போறேன், அப்ப எவ்வளவு காசு குறையுதுன்னு கேட்டதுக்கு காசு வந்து 99 லட்சம் குறையுது என்று சொன்ன மாதிரி இருக்கு.
ம் இன்னும் ஒரு செய்தி, இந்த இலங்கையில் ஒரு கணக்கெடுப்பு ஒன்று எடுத்திருக்காங்க. இலங்கையில பிறப்பு எண்ணிக்கை படிப்படியாக குறைந்து கொண்டே போகுதாம், வீழ்ச்சி அடைந்து கொண்டே போகுதானவா. சனத்தொகை மற்றும் அந்த புள்ளி விவரவியல் திணைக்களத்தினுடைய தரவுகளின் அடிப்படையில் தான் இந்த தகவல் வெளிவந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்குது.
இதோ மீண்டும் பிளைட் கதை ஒன்று.
எங்கடா கொஞ்ச நாளா விமான கதை ஒன்றும் இல்லை என்று சொல்லியிருந்தோம், தேடி பிடிச்ச ஒன்று எடுத்தாச்சு.
அதிகமா அந்த விமானங்கள்ல பறக்கிறதால டிலானுக்கு வந்து இந்த விமான செய்தி ஏதாவது வந்துச்சுன்னா விமான செய்தி வந்திருக்குதா?
அதானே அதானே நம்ம இப்படிதான் மெக்சிகோல இருந்து அமெரிக்கா போயிருக்கு. அமெரிக்கா சிகாகோ நகருக்கு தான் போயிருக்கு.
ஓகே, அமெரிக்கா சிகாகோக்கு போயிருக்காங்க. ஓகே ஓகே
சிகாகோ எத்தனை பயணிகள்னு சொன்னா கிட்டத்தட்ட 179 பயணிகள் அந்த விமானத்துல இருந்திருக்காங்க.
ஓகே.
அமெரிக்காக்குள்ள நெருங்கிட்டு, லூசியானா மாகாணம்ன்றது நகரம்ன்றது அமெரிக்காக்குள்ள தான் இருக்குது.
ஓம் ஓம் ஓம். ஒரு மாகாணத்துல இருந்து இன்னொரு மாகாணத்துக்கு பயணம் செய்திருக்கு அப்படியா?
எனவே ஓ இல்ல இல்ல, மெக்சிகோல இருந்து அமெரிக்காவுக்கு போயிருக்கு.
மெக்சிகோல இருந்து போயிருக்கு. Okay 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 okay.
okay okay, Chicago நகருக்கு போயிருக்கு.
Right right.
அப்ப குலுங்கி இருக்குனவா.
குலுங்கி இருக்கு.
இப்ப குலுங்கின செய்தியில நாங்க சொல்லியிருக்கோம் தானே.
Okay okay.
எனவே அதுல இருந்து 7 பேர் படுகாயம் அடைந்திருக்காங்க. சீட்ல இருந்து முன்னுக்கு தூக்கி வீசிட்டு பெல்ட் போடாத ஆக்கள் போல இருக்குது. இதுதான் சொல்றது, பெல்ட் போடணும்.
அதான்.
நிறைய நிறைய பேர் நான் அவதானிச்சிருக்கேன், விமானம் பறக்கிறதுக்கு முன்பாக டக்குன்னு எடுத்து எடுத்து மலம் விளாண்டு பெல்ட் எல்லாம் போடுவாங்க.
ம்.
அது பறந்து எல்லாம் போனோம்னா அதுக்கப்புறம் எல்லாம் கலட்டிடுவாங்க. அது கூடாது என்ன தர இறங்கும் பிறகு அவங்களும் சொல்லுவாங்க, விமான பயணி அந்த பணிப்பெண்கள் இருப்பாங்க தானே, பணியாளர்கள், அவங்க வந்து சொல்லுவாங்க நீங்க போட்டிருக்கணும்.
அதான் பணிப்பெண்கள்.
அதே மாதிரி இறங்குற நேரத்துலயும் கட்டாயம் போட வேணும்.
அவர்கள் சொல்றதே ஒரு தனி அழகா இருக்கு.
அழகா இருக்கு.
அதுலயே விழுந்துடுறது, பிறகு பெல்ட்டை போட மறக்கிறது.
அவ அழகுல விழுந்துட்டீங்க போல இருக்கு. எனவே அதுக்கு பிறகு உடனடியாக வேறொரு இடத்துல கொண்டே இறக்கி இருக்கிறாங்க. இறக்க வேண்டிய விமானத்தில் இறக்காம வேறொரு இடத்துல டக்குன்னு அவசரமாக இறக்கி அந்த படுகாயமடைந்த ஆட்கள்லாம் சிகிச்சை காலத்தில் மிச்ச ஆட்கள்லாம் பத்திரமா மீட்டு வேறொரு பிரிதொரு விமானத்தில் இறக்கினோம்.
ம்.
பரபரப்பு தொட்டி கொண்டு நிறைய பேர் கூச்சலிட்டு கத்தி இருக்கிறாங்க. வீடியோ பார்த்தனா.
ம்.